வணக்க மக்களை, நாம் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டையில் இருக்கக்கூடிய தென்பெண்ணை ஆற்றாண்ட தாங்க இருக்கிறோம். எதுக்கு இங்கே வந்துன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அண்ணாமலையாருக்கு தீர்த்தவாரிங்க. தீர்த்தவாரி எங்கன்னு பார்த்தீங்கன்னா மணலூர்பேட்டையில் தாங்க தீர்த்தவாரி. அதை பற்றி வாங்க பார்க்கலாம். தென்பெண்ணை ஆற்றில் அண்ணாமலையாருக்கு தீர்த்தவாரி என்றைக்கு நடக்கும்னு பார்த்தீங்கன்னா வருடத்தில் ஒரு முறை தாங்க நடக்கும். எப்போ நடக்கும்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பொங்கல் நடக்குங்க. பொங்கல் திருவிழா அப்போ வந்து காணும் பொங்கல், அதாவது கடைசி பொங்கல், அதை முடித்து ரெண்டாவது நாளுங்க. அதாவது காணும் பொங்கல் வந்து 17ஆம் தேதி நடந்துச்சுன்னா 19ஆம் தேதிங்க. வருடத்திற்கு ஒரு முறை 19/1/2025 அன்று நடைபெற்ற தீர்த்தவாரி நிகழ்வு தாங்க இது. நிகழ்வு பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் மட்டும் வரலைங்க, திருவண்ணாமலையிலேருந்து இங்கே இருக்க மணலூர்பேட்டையில் இருக்கக்கூடிய சுற்றுப்பட்டு கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உற்சவமூர்த்தியும் வந்திருந்தாங்க. அந்த இடமே பார்க்க அவ்வளோ விழா கோலமே இருந்துச்சுங்க. வாங்க அந்த காட்சிகளே பார்க்கலாம். இந்த தீர்த்தவாரியில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 7 ஊர் சாமி கலந்துக்குச்சுங்க. அது எந்தெந்த சாமின்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல தெரிஞ்சு பார்த்திங்கன்னா அது வந்து விநாயகர். அவர் வந்து பார்த்திங்கன்னா மல்லவாடி விநாயகர் திருக்கோவில் மணலூர்பேட்டை தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணாமலையார், திருவண்ணாமலை அண்ணாமலையாருங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா அகத்தீஸ்வரர் திருக்கோவில், அதுவும் மணலூர்பேட்டை தாங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா கங்கை அம்மன் திருக்கோயிலுங்க. அந்த கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட்டை தாங்க. அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் மணலூர்பேட்டைங்க. நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் கிடையாது, இது வந்து மணலூர்பேட்டையில் இருக்கக்கூடிய கோவிலுங்க. ஆறாவது வந்து பார்த்திங்கன்னா மாரியம்மன் திருக்கோவில், இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட்டை தாங்க. ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா காக்க நீத்தீஸ்வரருங்க. மொத்தம் 7 கோவிலுங்க. 7 கோயிலில் வந்து ஒரு கோவில் அது மட்டும் தாங்க நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில். மீதி இருக்க 6 உற்சவருமே வந்து பார்த்திங்கன்னா மணலூர்பேட்டை சேர்ந்தவருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையாருக்கு தீர்த்தவாரி மற்றும் எல்லா சாமிக்கும் தீர்த்தவாரி நடந்தோடனே மக்கள்லாம் வந்து அந்த தண்ணியில் புனித நீராடினாங்க. மணலூர்பேட்டை தென்பெண்ணை ஆற்றில் அன்றைக்கி தீர்த்தவாரி மட்டும் நடக்கலைங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த கிராம மக்களுக்கு ஆற்று திருவிழாவை கொண்டாடினாங்க. இப்போ இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா தென்பெண்ணை ஆற்றில் புனித நீராடி இங்கே வந்து நின்று அண்ணாமலையார் மற்றும் இருக்கக்கூடிய எல்லா சாமிகளையும் தரிசிக்கதாங்க. அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ ஒரு ஒரு சாமிக்கு ஒரு ஒரு இடம்னு அலாட் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து அந்தந்த சாமி நின்று பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்க. தெரிந்து பார்த்திங்கன்னா இந்த கியூ வந்து இந்த இருக்கக்கூடிய எல்லா சாமியும் தரிசிக்கதாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 வே இருக்குங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டணங்க. பார்த்தீங்கன்னா அதோட முடிஞ்சிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலையார் வந்து நம்ம கோயிலுக்கு வருகின்ற காட்சிங்க. அண்ணாமலையார் நம்ம கோயிலேருந்து என்னைக்கு கிளம்புறாருன்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி கிளம்புனாருங்க. 18ஆம் தேதி காலையில் ஒரு 4:30 மணி 5 மணி கிளம்புனாரு. ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா 19 நைட்டு தாங்க வந்தார். நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 மணிக்கு தாங்க வந்தார். அப்போனா தெரிஞ்சுக்கோங்க, 2 நாளுங்க. அதாவது சாமி வந்து திருடல் உற்சவத்தில் போகும்போது மாடவீதி மட்டும் தான் சுற்றுவார். அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா வழி நெடுக்கும் மண்டபடி நடக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து கோவிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தாண்டி போகிறாரு. சொல்லவா வேணுங்க. இப்போ வழி நெடுக்கவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இடத்துல மண்டபடிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் வந்து ஒரு வருடத்திற்கு 7 முறை தீர்த்தவாரி போவாருங்க. அது எந்தெந்த குளம் தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.